அப்போ உனக்கு நினச்சிட்டு தான் இருந்தியா நீ? ஆமாம், வேற வழி இல்லை, என்ன செய்யறது, புள்ள செஞ்சு கொடுத்துருச்சு. எனக்கு இது வேண்டாமா வேற செஞ்சு தானே சொல்ல முடியும். பிள்ளையே அது கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று சமைக்குது, மாசமாக வேற இருக்கு. அதனால நான் அவ்வளோக்கா ஒன்றும் கேட்டுக்கிறல்ல சரஸ்வதி.
எப்படியோ வந்தாச்சுல்ல, வாங்க இப்படி உட்காருங்க.
யாருக்கு சரஸ்வதி ஃபோன் பண்ணிட்டு இருக்கா?
யாருக்கும் இல்லைங்க, அருணுக்கு தான்.
அருணுக்கா? அருணுக்கு எதுக்கு இந்நேரத்துக்கு பண்ற?
இல்லை, ஒன்று வாங்கிட்டு வர சொ ஆ ஹலோ, அம்மா பேசுகிறியா?
ஆமா சொல்லுங்கம்மா.
அருணே, அது வந்து அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரியா?
அம்மா என்ன சொல்றீங்க? அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா? நாம்மா நம்பவே முடியல, எப்படிம்மா? <laughs> ஒரே ஆச்சரியமா இருக்கு அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன்னு கேள்விப்பட்டது. சூப்பர்மா.
ஆமையா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆ, அப்பாவுக்கு கொஞ்சம் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரியா கடையில்? பாவம்யா. அனு அங்கே இது அஞ்சு அவ சிக்கன் வச்சுருந்துருப்பா போல, பிராய்லர் சிக்கனு சாப்பிட கூட இல்லையா. என்ன அங்கே கோவம் தெரில, வந்து கிளம்பி வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு. எப்படியோ புரிஞ்சு வந்துட்டாரியா.
மாமா வந்தது ரொம்ப சந்தோஷமா. அப்பாவுக்கு வேறு என்ன என்ன வேணுமோ கேட்டு சொல்லுங்க, நான் எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
இல்லையா, நீ இப்போதைக்கு நாட்டுக்கோழி மட்டும் வாங்கிட்டு வா, அப்புறம் பார்த்துக்குருவோம். அருணே சரியா, நான் வைக்கவா?
அப்பாடா, எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இதை விட வேற என்ன எனக்கு வேணும்? ஆ சரிம்மா, உடனே வாங்கிட்டு வரேன், வைங்க.
வாங்கிட்டு வரானாங்க.
ஏன் சரஸ்வதி தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கா அவன்கிட்ட? இப்போ நான் கேட்டேன்னா என்ன உன்கிட்ட நாட்டுக்கோழி கேட்டேனா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு அவனை அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கா? வேண்டான்னு சொல்லு சரஸ்வதி. நாளைக்கு தான் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிருவோம், சும்மா கடையிலலாம் வாங்கிட்டு வேண்டான்னு சொல்லு.
பாவங்க நீங்கள் அங்கே நினச்சிருப்பீங்களா கறி மேலே, என்னதான் இருந்தாலும் உடனே டக்குன்னு செய்ய முடியாது. அதனால தான் கடையிலையாவது வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன் அவன்கிட்ட. பிள்ளை வாங்கிட்டு வந்துடுவான், இருங்க சாப்பிட்லாம்.
ஷோ, சும்மா இருக்க மாட்டேன் சரஸ்வதி, தேவையில்லாம வேண்டான்னாலும் கேட்க மாட்டே போல. உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல.
இதனால் என்னங்க? அப்பாடா, இப்போ தான் நீங்கள் சிரிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
ஓ மூஞ்சியும் தான்.
என் மூஞ்சி இப்போ தான் சிரிக்குதுன்னே நினச்சிக்கோங்க. நீங்கள் போன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அழுதுகிட்டே மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் சிரிக்கவும் தான் நான் சிரிக்கிறேனே சத்தியமாக, இல்லைன்னா அழுதுகிட்டே தான் இருப்பேன்.
பரவாயில்ல, அந்த அளவுக்கு அப்போ மிஸ் பண்ணுவல்ல.
நான் மிஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் ம் இந்த சரஸ்வதி மேலே எந்த ஞாபகமே இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் என்ன கோவம், உன் மேலே பாசம் இருந்ததுனால தானே நீ திட்டினதை என்னால் தாங்கிக்கிற முடியல. அவன் நம்ம சரஸ்வதி நம்மளை எப்படியெல்லாம் திட்டிட்டாலே, நம்ம சரஸ்வதி இப்படிலாம் நம்மளை பேசிட்டாலேன்னு ஒரு கோவம் தான், வேற என்ன?
ஆ பாசம் இருக்குது. அப்போது நான் இந்த திட்டினதை நீங்கள் நினச்சி போகலாமா என்ன? போகலாமா சொல்லுங்கள், நினச்சி போகலாமா என்ன?
சரி விடு சரஸ்வதி, போயாச்சு வந்தாச்சு முடிஞ்சு, இனி நான் போக மாட்டேப்பா, அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி, இனிமே போகாமல் இருந்தால் சரிதான்.
எங்க பேரன் பேரனை பார்க்கணும் பேத்தி எங்க?
அதெல்லாம் விடுங்க, பேத்தி பேரெல்லாம் அங்கே தான் இருக்குங்க. எங்கே போகுதுங்க? பேரன் தூங்குறாப்புல, பேத்தி என்ன பண்ணுறான்னு தெரியல. அவங்க அம்மா காரிக்கிட்ட தான் இருப்பாள்.
அஞ்சு, என்ன அப்படி நிற்கிறா?
ஆ வாங்க, வந்துட்டீங்களா? சும்மா தாங்க நிற்கிறேன்.
சும்மாவா? ஒரு மாதிரி இருக்க சோகமா? ஏன் என்னாச்சு? உனக்கும் உன் அப்பாவுக்கும் எதுவும் சண்டை வந்துட்டா? எங்க மாமா சாப்பிட்டாரா? ம் நான் ஆஃபீஸ் போய் தான் யோசித்தேன். ஷோ, என்ன பிடிக்கும்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாம் பாட்டுக்கு அவசரத்துல இந்த சிக்கனை வாங்கிட்டோமே, வேறு எதுவும் அவருக்கு பிடிக்குமா? அந்த சிக்கன் எது பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சிக்கன் சாப்பிட்டாரா? எங்க மாமா?
அப்பா வீட்டில் இல்லை. அப்பா கிளம்பி அங்கே நம்ம வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிட்டாரு.
என்ன அஞ்சு சொல்கிற? கிளம்பி உங்கள் வீட்டுக்கு போயிட்டாரா? ஏன் அவர் கோவமா கம்பீரமா வீரமா இருந்தாரு, திடீர்னு அங்கே போயிட்டாருன்றா? ஞாபகம் வந்துருச்சா? <laughs> பரவாயில்லையே, திடீர்னு ஞாபகம் வந்து கிளம்பிட்டாரோ. பாவம் அத்தை, அவங்களும் எவ்வளோதான் அழுவாங்க. அழுது அழுது பாவம். அருண் மச்சான் சொன்னாப்புல, அழுது அழுது ரொம்ப ச- கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தார். என்கிட்ட போன வரைக்கும் ர- நன்றி. ஆ, நான் அங்கேருந்து போனதுக்கு நான் சொல்லலை, அங்கே போய் சந்தோஷமா இருக்கட்டும். இப்போவாது அத்தையோட நினப்பு வந்துச்சு மாமாக்கு.
அப்பா ஒன்றும் அங்கே அப்பாவோட அம்மாவோட நினப்பு வந்தெல்லாம் போகலை தெரியுமா? அதனால் ஒன்றும் அப்பா போகலை. போனதே வேறு விஷயம். அதை நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கோவப்படுறீங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. சொல்லி தான் ஆகிற மாதிரியும் இருக்குது. எப்படி சொல்வேன், என்ன பண்ணுவேன்னு தெரியல. சொல்லிடவா?
சொன்னா தானே தெரியும். எப்படி சொல்வேன்னு தெரியல, என்னம்மா சொல்வேன்னு தெரிலன்ற. சொல்லு, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லு.
நீங்கள் பாருங்கள், உங்கள் தங்கச்சி சுபா வந்துச்சு.
சுபாவா? சரி ஓகே, வந்துச்சா? ஆ, போயிடுச்சா என்ன?
போகிறது பேசாமல் போகலாம்ல, ஏன் தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி பேசணும்?
உங்க அப்பாவை பற்றி சுபா பேசுச்சா? ஏன் மாமா பற்றி என்ன பேசுச்சு? ஐயோ, சுபா சும்மாவே இருக்காது. அது சும்மா இருந்தாலும் அது வாய் சும்மா இருக்காது. என்னத்தையாவது தொண தொண தொணன்னு பேசிட்டே தான் இருக்கும் போல.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் கோச்சுக்கிறாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வந்துச்சுல்ல அப்பாவை பற்றி தப்பாக சம்மந்தி வீடுன்னா இப்படி வந்து நான் தங்கலாமா? இப்படி வந்து இருக்கலாமா மருமகன் வீட்டில்? சே அசிங்கமா இல்லை? இப்படி வந்து இருந்துட்டு என்ன இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அப்பாட்டு முன்னாடி பேசுது. அப்பா அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாகவே இருந்தார். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்தேன் அப்பாவுக்கு. ஒரு வாய் கூட சாப்பிடல அப்பா, வச்சிட்டு இருந்தார். அப்பா கரெக்டாக சுபா வந்துச்சு. சுபா வந்துட்டு கிளம்புறேன்னுச்சு, குழம்பு எடுத்துகிட்டு போக சொன்னேன்.
போய் எடுக்க போயிடுச்சு. அப்பா கேட்டார், என்னம்மா எப்போவுமே குழம்பு எடுத்துகிட்டு போயிருமா அந்த பொண்ணு அப்படின்னு கேட்டார். ஆமாப்பா அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு உடனே வந்து நான் ஏன் நான் எடுத்துகிட்டு போகக்கூடாதா என்ன, என்னோடய வீட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு உரிமையிலே என்ன, எல்லாம் இருக்குது, எதுக்கு உங்கள் அப்பா அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. அப்போ ஒரு வாய் சாப்பிடலங்க, அப்படியே வச்சுட்டு கோச்சிட்டு கிளம்பி போயிட்டார் தெரியுமா. பாவமாக இருக்கு அப்பாவை பார்த்தா. ச்சே, அவரே நான் நல்லா பார்த்துக்குவேன், என் கூட இருக்கலாம்னு சொல்லி அம்மா அண்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார். ஆனால் இப்போது உங்கள் அக்கா பேச உன் தங்கச்சி பேசுனதுனால கிளம்பி போயிட்டார்.
சுபாக்கு அறிவே இல்லை அஞ்சு. எப்போ பாரு இப்படி தான் ஏதாவது யாரையாவது பேசுறது, கிண்டல் பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, அவங்கள வம்பு இழுக்கிறது, இதே வேலையாக போச்சு. இவங்க சாதாரணமாக சொல்லியிருப்பாரு மாமா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு அறிவே கிடையாது. எனக்கெல்லாம் தெரியாமையா இருக்கு சுபாவை பற்றி. சரி ஃபீல் பண்ணாத வீடு, போயிட்டு பார்ப்போம் மாமாவை.
எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்? பாவம் அப்பா, என் கூட இருக்கலாம், பொண்ணை நல்லா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி வந்தார். கடைசியில் அவங்க இப்படி பேசினதுனால அப்பா ரொம்பவே ஃபீல் பண்ணி மனசுடைஞ்சு நான் போகிறேம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி போயிட்டார். வீட்டுக்கு தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மாவோட பாசம் புரிஞ்சிருச்சு போல். வீட்டுக்கு தான் போகிறேம்மான்னு சொல்லி தான் போனார். ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க.
சரி விடு அஞ்சு, சுபாவை என்ன பண்ணுறதுனே தெரில. எப்போ பாரு ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருக்கு. அவங்க வந்து இங்கே இருந்தால் அந்த பிள்ளைக்கு என்னவா, ஏன் அந்த பிள்ளை இப்படியெல்லாம் பேசுதுன்னு தெரில.
நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். என்னதான் இருந்தாலும் அவள் உங்கள் தங்கச்சியா?
அஞ்சு நீ என்ன லூசா? என் தங்கச்சினா தங்கச்சினா என்ன பண்ணுறதெல்லாம் தப்பாக பண்ணுறது, பண்ணுறது எல்லாமே தப்பு. இதில் தங்கச்சின்னா அக்கா என்ன சொல்கிறதுலலாம் ஒன்றும் இல்லை சரியா? நேரில் மட்டும் சுபா இருந்துருச்சுன்னா நல்லா பிடிச்சி திட்டி விடுவேன். நான் பண்ணுறது
இல்லைங்க, நான் சண்டை போட்டிருப்பேன், திட்டியிருப்பேன், ஆனால் கோவப்பட்டிருப்பேன். ஏதோ நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துப்பீங்கள்ல, அடிக்கடி சொல்லுவீங்கள்ல, எனக்கு இருக்க ஒரே ஒரு உறவு என் தங்கச்சி மட்டும்தான், யாருமே இல்லை அஞ்சு எனக்காக, அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் அது மனசு கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணும் அடிக்கடி அப்படியே சொல்வீங்கள்ல, அதனால தாங்க நான் பொறுமையாகவே இருந்தேன். எனக்கு வந்த கோபத்துக்கு எங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை வந்திருக்கும் கண்டிப்பாக. அப்பா இதுக்குன்னு எதுவுமே பேசலை, அப்பா அமைதியாக தான் உட்காந்துருக்காருங்க. ஆனால் உங்கள் தங்கச்சி பண்ண கூத்தெல்லாம் அப்பா ஏன் தான் இப்படிலாம் பேசுனாங்களோ தெரில.
என் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வைங்க, சரியான சண்டை வந்திருக்கும் நினச்சிக்கோங்க. சரி போனால் போதும், உங்களுக்காக தான் நான் பாவம் பார்த்து விட்டேனே.
நீ நல்லா சண்டை போட வேண்டியதானே அஞ்சு. இது வந்து தப்பான விஷயம் தானே. என்னதான் இருந்தாலும் நீ ச- பேச வேண்டியதானே, திட்ட வேண்டியதானே. இதுல என்ன இருக்கு?
நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாதுன்னு மட்டும்தான் நான் எதுவும் பேசலைங்க.
இதெல்லாம் பாவம் பார்த்துட்டு இருக்காத, சரியா? நீ நல்லா பேசி விட்டுருக்கலாம். என்னங்கிறேன், பாவம் அந்த பெரிய மனுஷனே அங்கே சண்டை அடிச்சு வந்து இங்கே கிடக்காரு. அவரை போய் அப்படி இப்படின்னு அது இதுன்னு பேசினா இதெல்லாம் தப்பு தானே என்னதான் இருந்தாலும். இதெல்லாம் நான் பெருசாகவே எடுத்திருக்க மாட்டேன். நீ திட்டுறதா இருந்தால் திட்டி இருந்திருக்கலாம். ச்சே.
சரி விடுங்க, என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா போயிட்டாரு தானே.
என்னப்பா பாதி சிரிச்சுட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்கப்பா, உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேனே. ஏண்டா அருணு, உங்க அம்மா சொல்றான்னு நீ வேற இதெல்லாம் வாங்கிக்கிட்டு. ஆனா ஒன்று, ஆனால் சரஸ்வதியை எல்லா இடத்துலையும் யோசிச்சு பார்த்தையா? காலையில் அஞ்சு என்ன பண்ணுச்சு, இட்லி வச்சு தக்காளி சட்னி வச்சுட்டு வந்துச்சு. இங்கே நம்ம வீட்டில் எப்போவுமே இட்லினா சாம்பார், தேங்காய் சட்னி, குருமா இந்த மாதிரி தான் வைப்போம். எனக்கு என்னமோ அப்பத்துலேருந்து இந்த தக்காளி சட்னினா ஆகாது. அஞ்சு கொண்டுட்டு வருவோம். ச்சே, இதுவே நம்ம சரஸ்வதியாக இருந்தா இந்நேரம் நமக்கு என்ன பிடிக்கும்னு அதை செஞ்சு கொண்டுட்டு வருவாளே அப்படின்னு யோசிச்சேன். மத்தியானத்துக்கு சிக்கன் குழம்பு ஊற்றிட்டு வந்துச்சு. அதுவும் பிராய்லர் சிக்கன். பிராய்லர் சிக்கன்னா நான் சாப்பிடவே மாட்டேன். அது அஞ்சு பிள்ளைக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, தெரியாது போல. தெரிஞ்சிருந்தா அப்படி கொண்டு வருமா என்ன? அதை வேற கொண்டு வந்து கொடுத்தோன்னா சரஸ்வதி ஞாபகம் ஃபுல்லாக வந்துருச்சுடா. ச்சே, இந்நேரம் நம்ம சரஸ்வதியாக இருந்தால் நமக்கு இந்த சிக்கன் கொடுக்குமா, இல்லை நம்ம வீட்டில் தான் செய்யுமா? நான் எப்படியா இருந்தாலும் நாட்டுக்கோழி சிக்கன் தான் நம்ம வீட்டில் எனக்காக செய்வீங்க அப்படின்னு அப்போ யோசிச்சேன்டா. யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்கையில தான் செம்ம கிளம்பி வந்துட்டேன். சாப்பிடக்கூட இல்லை. பாவம்ப்பா அம்மா, இப்போவாது அம்மாவை பற்றி யோசிச்சு கிளம்பி வந்தீங்களே, அதுவே பெரிய விஷயம்தான்ப்பா. அப்புறம் பின்ன ஞாபகம் வராதா என்ன? அதனால தான் வந்தேங்கிறத விட அஞ்சு நாத்தனார் பேசின பேச்சில் தான் ஓடியாந்துட்டேன். அந்த சுபா பொண்ணுடா அவ்வளோ பேச்சு சாட பேசுதுடா. என்னமோ அவங்க வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்ற சாப்பிட்டுட்டே உட்காந்த மாதிரி ஒரு மாதிரி பேசுச்சு. எதுக்கு வம்பு இந்த வீட்டில் இருக்கணும் நாம? அதனால தான் டப டபக்குன்னு கிளம்புனேனே.
இதுக்கு தான் எங்கேயும் போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்கிறேன், கேட்குறீங்களா? தேவையா இதெல்லாம்?
கரெக்டு தான் சரஸ்வதி, போகக்கூடாது தான். தெரியாதனமாக போயிட்டேன். இனி போக மாட்டேன், இனி போகவே மாட்டேன்ப்பா, எங்கேயும் போகவே மாட்டேன்.